வணக்கம் வியூவர்ஸ். மாரியம்மன் கோவிலில் ஆடி வெள்ளிக்கிழமை தை வெள்ளிக்கிழமையில் துள்ளு மாவு அப்படின்னு கொடுப்பாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதில் நான் வந்து ரெண்டு உழக்கு வழிய வழிய பச்சரிசி போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சு நல்லா களைஞ்சி தண்ணியை வடித்து எடுத்திருக்கேன். இதை காயெல்லாம் வைக்க வேண்டாம், அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சல்லடையில் உங்களுக்கு நான் பெருசு பெ பெரிய கண்ணாக நாலு வ இது வரும், தட்டு வரும். இதில் மூணாவது தட்டு எடுத்துட்டுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு சலிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சலித்த மாவை இந்த ப மாவு சல்லடையில் சலித்தோம்னா நல்லா விழும். அதனால் நல்லா நைஸாக அரைச்சி சலிச்சுட்டு பார்ப்போம். பாருங்கள், நான் துணியிலெல்லாம் அரிசியை காயெல்லாம் வைக்கல. அந்த கண் கொஞ்சம் மீடியமாக இருக்கிறதுல ஃபஸ்ட்டு சலிச்சுன்றலாம். அப்போ தான் ஈர அரிசிக்கு வரும். இதுவே எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க. இதே எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவா, மிக்சியில் இன்னும் ரவுண்டு நல்லா அழுத்தி ஓட்டிட்டு அதை அப்படியே வச்சுப்பேன். நான் வந்து சின்ன சல்லடையில் கொஞ்சம் சலிச்சுட்டு பண்ணலாம். நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம். இதே பதம் தான் மாவிளக்கு மாவுக்கும் பண்ணலாம். இது துள்ளு மாவுங்கிறனால நமக்கு உதிர் உதிராக இருக்கணும். இந்த மாவு மாவை கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அப்புறம் வெல்லத்தை பொடிச்சு நல்லா ஒரு ரவை கூட இருக்கக்கூடாது. அது மாதிரி நைஸாக நம்ம நான் வந்து சப்பாத்தி கழவி இருக்கு இல்லையா, சப்பாத்தி கட்டையால் நல்லா தேய்ச்சிடுவேன். அந்த மாதிரி பண்ணி போட்டுன்றணும். அப்போ வந்து துள்ளு மாவு நல்லா இருக்கும். இது கொஞ்சம் காஞ்ச பிறகு வெல்லம் கலக்கணும். இதே மாவில் இதே பத இதே ஈரப்பதத்தில் வெல்லம் கலந்தால் மாவிளக்கு ஈஸியாக போட்டுடலாம், உருண்டையாக அழகாக வரும். அதிரச மாவுக்கும் இதே மாவை இப்படியே பாகு பாகு செலுத்தலாம். அதிரசம் பயங்கர சாஃப்டாக சூப்பராக வரும். நீங்கள் வந்து அரிசி களைஞ்சு காய வச்சு அப்புறம் அரைச்சி எல்லாம் வேண்டாம், கட்டை கல் கல்லாக ஆகிடும். இதே மாதிரி பண்ணுங்க. இந்த ஈரப்பதத்திலேயே பாகு ரெடியாக வச்சுட்டு பாகு கலந்தால் அதிரச மாவு, வெல்லம் கலந்தால் மாவிளக்கு. இது கொஞ்சம் காஞ்ச பிறகு நம்ம வெல்லம் பொடிச்ச வெல்லத்தை கலந்தோம்னா துள்ளு மாவு. இது காஞ்சு சலித்த பிறகு பார்ப்போம். இந்த பொடி சல்லடையில் மாவு சல்லடையில் சலிச்சுட்டு எனக்கு ஒரு தடவை கப்பி வருது இல்லையா, அதை மிக்சியில் ஒரு தடவை ஓட்டிட்டு இது பாருங்கள், இவ்வளோ தான் கப்பி, ஒரு டேபிள் ஸ்பூன் கூட வரல. இந்த கப்பியை நம்ம பாயசத்தில் சேர்த்துன்றலாம், சூப்பராக இருக்கும். பைத்தம்பருப்பு பாயசம், அரிசி தேங்காய் பாயசம் எதாக இருந்தாலும். இப்போ பாருங்கள், எவ்வளோ மைதா மாவு மாதிரி அப்படியே பட்டாட்டம் இருக்குது பாருங்கள். இந்த பதம் தான் மாவிளக்குக்கும் கரகரன்னு இல்லாமல் மழுமூன நன்னா இருக்கும், அதிரச மாவுக்கும் நல்லா இருக்கும். அந்த மாதிரி முதல்ல அந்த சல்லடையில் ஒரு தடவை சலிச்சுட்டு அந்த கப்பியை அரைச்சிட்டு அப்புறமா இதில் சலிச்சோம்னா சூப்பராக வரும் பாருங்க. இப்போ இது வந்து நமக்கு பிடிச்சா பிடிபடுறது பாருங்க. இது வந்து அதிரச மாவுக்கு மாவிளக்குக்கு பதம். இது வந்து துள்ளு மாவுக்கு இன்னும் கொஞ்சம் காயணும். இப்போ இதில் வெள்ளை பொடியை கலந்தோம்னா ரொம்ப உருண்டை மாதிரி ஆகிடும். இப்படி நமக்கு கோயிலில் கொடுக்கும்போது இப்படி தான் கொடுக்கணும். அம்மா போட்டு இருந்தால், உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அம்பா மாரியம்மனுக்கு துள்ளு மாவு தரேன் அப்படின்னு சொல்லி வேண்டிப்பான். அது மாதிரி தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். எங்களுக்கு ஆடி வெள்ளிக்கிழமை வழக்கம், அதனால் நான் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, வெல்லம் வந்து நான் பொடிச்சு வச்சுருக்கேன். இது பாகு வெல்லங்கிறனால உங்களுக்கு அப்படி தெரியுது, ஆனால் நல்லா நைஸாக பொடிச்சுட்டேன் பொடிச்சுட்டேன். இந்த மாவு நல்லா காஞ்ச பிறகு இதில் வந்து இவ்வளோ இந்த மாதிரி ரெண்டு கை மாவு எடுத்துட்டோம்னா இவ்வளோ வெல்லம் இருந்தால் போதும், இதுவே ஜாஸ்தியாக இருக்கும். அது மாதிரி கணக்கு பண்ணிட்டு நம்ம நான் ரெண்டு அழாக்கு அரிசி போட்டிருக்கேன். ரெண்டரை அழ உனக்கு உங்களுக்கு ரெண்டரை அழாக்கு அது மாதிரி அரிசி மாவு காணும். இதில் நான் வந்து முக்கால் அழாக்கு வெல்லம் எடுத்து இதில் கலந்துப்பேன். கலந்த பிறகு பார்க்கலாம். மாவு கைப்பிடியில் அளந்துட்டு வெல்லமும் போட்டுட்டேன். வெல்லம் வந்து இது பொடிச்சு நல்லா நசுக்கின வெல்லம் தான், பிரச்சனையே இல்லை. அழகாக கலரிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுடலாம். இதில் முந்திரி பருப்பு, திராட்சை அதெல்லாம் போடக்கூடாது. இதை நல்லா கலரிடலாம். பாருங்க, துள்ளு மாவு ரெடி ஆகிடுத்து. இந்த அப்படியே எடுத்துன்னு போயிடுவேன் கோவிலுக்கு. அப்படியே கொண்டு போயிட்டு அம்பாளுக்கு நைவேத்தியம். நைவேத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடி வேப்பம் கொழுந்து, வேப்பம் தலை இருக்கு இல்லையா, அதில் ஒரு ரெண்டு மூணு இது குச்சியோடு அது மேலே வச்சுட்டு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணுவாள். அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு நம்ம கோயிலில் யாருக்கு வேணுமோ கொஞ்சம் கொடுத்துட்டு கையிலையோ போட்டு பேப்பர்லேயோ கொடுத்துட்டு அப்புறம் ஆற்றுக்கு எடுத்துன்னு வந்து சாப்பிட்ணும். ஆற்றுல கொஞ்சமாக வைக்க மாட்டேன், மொத்தமும் அம்பாளுக்கே எடுத்துன்னு போவேன். இதுதான் துள்ளு மாவு. நீங்களும் பண்ணி அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். ஆற்றுலேயும் நைவேத்தியம் பண்ணலாம், கோயிலுக்கும் கொடுக்கலாம். நீங்களும் பண்ணி அசத்துங்கோ. Thank you.